என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் காலையில் எழுந்ததும் இந்த ஒரே ஒரு வார்த்தையை ஒரு 3 முறை சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா விதமான பண கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், வறுமை நிலை அனைத்துமே மாறும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. காலையில் முதல்ல எழுந்ததும் உள்ளங்கையை பார்த்து எழுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உள்ளங்கையில் மகாலட்சுமி தேவி வாசம் செய்கிறதா சொல்லுவாங்க. மகாலட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் ஒன்று தான் நம்மளுடைய உள்ளங்கை. அதனால் காலையில் எழுந்ததுமே நம்மளுடைய உள்ளங்கையை பார்த்துட்டு எழுந்து அந்த நாளை ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம செய்யும் போது தான் நம்ம வீட்டில் இருக்கிற வறுமை பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நீங்க ஆரம்பிக்கும். சரிங்க, காலையில் எழுந்ததும் இந்த நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தையை ஒரு 3 முறை மகாலட்சுமி தேவியை மனதார நினச்சிட்டு உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கணும், சீக்கிரமாக எங்கள் வீட்டில் வந்து நல்ல மங்களகரமான விஷயங்கள் எல்லாமே கூடி வரணும், கடன் பிரச்சனைகள், வறுமை நிலை எல்லாமே மாறணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் தினமுமே சொல்லிவாங்க. இதற்கு நீங்கள் குளிக்கணுமோ அந்த மாதிரி எந்த அவசியமும் கிடையாது. காலையில் எழுந்ததுமே உள்ளங்கையை பார்த்துட்டு நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். இல்லைன்னா நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு விளக்கேற்றி வைத்துட்டு மகாலட்சுமி தேவியை மனதார நினச்சிட்டு நீங்கள் சொல்லுங்கள். சரிங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ரொம்ப அமைதியாக மனதை ஒருமுகப்படுத்திட்டு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம். அதாவது ரொம்ப அமைதியாக மனதை ஒருமுகப்படுத்திட்டு இந்த வார்த்தையை நீங்கள் மகாலட்சுமி தேவியை நினைத்து சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். குறிப்பாக ஒரு 3 முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த தகவல் பிடிச்சிருந்தனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.